Andhra மாநிலம் புட்டபர்த்தியில் நடைபெறும் சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு கொண்டாட்டத்தில் பிரதமர் narendramodi பங்கேற்றுள்ளார். இவ்விழாவில் பங்கேற்க பிரதமர் இன்று காலை புட்டபர்த்தி வந்தார். சத்ய சாய்பாபாவின் பிரசாந்தி நிலையத்திற்கு சென்ற பிரதமர் மகா சமாதியில் அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து சாய்பாபாவின் நூற்றாண்டு விழாவில் பிரதமர் தற்போது பங்கேற்றுள்ளார். சத்ய சாய்பாபாவின் வாழ்க்கை, போதனைகள் மற்றும் பாரம்பரியத்தை கௌரவிக்கும் விதமாக நினைவு நாணயம் மற்றும் தபால் தலையை பிரதமர் மோடி வெளியிடுகிறார். வெள்ளையரை எதிர்த்து தீரத்துடன் போராடிய ஜான்சி ராணி லட்சுமிபாயின் பிறந்த நாளை ஒட்டி பிரதமர் narendramodi புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், நாட்டிற்கான முதல் சுதந்திர போரில் லட்சுமிபாயின் துணிச்சலான வீரத்தின் கதை இன்றும் கூட நாட்டு மக்களின் இதயங்களை ஆர்வத்தால் நிரப்பியுள்ளதாக கூறியுள்ளார். தாய்நாட்டை பாதுகாப்பதற்காக அவர் மேற்கொண்ட தியாகத்தையும் போராட்டத்தையும் தேசம் என்றென்றும் நினைவு கூறும் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். வெள்ளையரை எதிர்த்து தீரத்துடன் போராடிய ஜான்சி ராணி லட்சுமிபாயின் பிறந்த நாளை ஒட்டி உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள பதிவில், தாய்நாட்டை பாதுகாப்பதையே ராணி லட்சுமிபாய் தனது வாழ்க்கையின் உயர்ந்த நோக்கமாக கொண்டதாகவும், அவர் தனது வீரம் மற்றும் துணிச்சல் கொண்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ராணி லட்சுமிபாயின் வீர கதையை படித்து தாய் நாட்டிற்கான அவரது தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பை அறிந்து உத்வேகம் பெற வேண்டும் என்றும் நாட்டு மக்களை உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள பதிவில், ஜான்சியின் வீரம் மிக்க ராணி லட்சுமிபாயின் பிறந்த நாளில் அவரை நினைவு கூர்கிறோம். ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய கிளர்ச்சியின் முன்னணி நபர்களில் ஒருவரான ராணி லட்சுமிபாய் நமது நாட்டை சுதந்திரத்தை நோக்கி அழைத்துச் செல்ல ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பல போர்களை நடத்தினார். அவரது மரபு அழியாதது. மேலும் அவரது துணிச்சலான கதை ஒவ்வொரு இந்தியருக்கும் உத்வேகம் அளிப்பதாகும் என்று கூறியுள்ளார். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு பிரதமர் narendramodi அஞ்சலி செலுத்தியுள்ளார். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இது தொடர்பாக பிரதமர் narendramodi விடுத்துள்ள செய்தியில் இந்திரா காந்திக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். அவரது பிறந்த நாளை ஒட்டி இந்தியா முழுவதும் உள்ள காங்கிரஸ் கட்சியினர் அவரது உருவப்படங்கள் மற்றும் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தில்லியில் உள்ள அவரது நினைவிடமான சக்தி ஸ்தலத்தில் அவரின் பேரனும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல்காந்தி அஞ்சலி செலுத்தினார். முன்னதாக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி உள்ளிட்டோரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களும் இந்திரா காந்தியின் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி வருகின்றனர். தெற்கு லெபனானில் உள்ள பாலஸ்தீன அகதிகள் முகாம் மீது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் பதினோரு பேர் கொல்லப்பட்டதாக லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பு தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் லெபனான் மீது தாக்குதல் நடத்தியது. பின்னர் நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இரு நாடுகளுக்கிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது.
இந்நிலையில் தெற்கு லெபனானில் உள்ள பாலஸ்தீன அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் விமானப்படை நடத்திய தாக்குதலில் பதினோரு பேர் கொல்லப்பட்டனர். மேலும் நான்கு பேர் காயமடைந்தனர். ஹமாஸிற்கான பயிற்சி மையமாக அகதிகள் முகாம் செயல்பட்டு வந்தது. ஹமாஸ் எங்கு வேலை செய்தாலும் இஸ்ரேலிய ராணுவம் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக செயல்படும் என இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கோவாவில் நடைபெறும் ஃபிடே உலகக்கோப்பை செஸ் போட்டிக்கான காலிறுதிச் சுற்றில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி டை பிரேக்கருக்கு முன்னேறியுள்ளார். காலிறுதிச் சுற்றில் சீனாவின் வெய்யியை எதிர்கொண்ட அர்ஜுன் இரண்டு ஆட்டங்களையும் டிராவில் முடித்தார். இந்நிலையில் இவர்கள் இருவரும் ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமநிலையில் இருப்பதால் வெற்றியாளரை தீர்மானிப்பதற்கான டை பிரேக்கர் ஆட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இதனிடையே போட்டியில் முதல் நபராக உஸ்பெகிஸ்தானின் நோடிர்பெக் யாகுபோவ் அரையிறுதிக்கு முன்னேறினார். மற்ற ஆட்டங்களில் உஸ்பெகிஸ்தானின் ஜாவோகிர் சிண்டாரோவ், மெக்சிகோவின் ஜோஸ் மார்டினஸ், அமெரிக்காவின் சாம் ஷாங்க்லன், ரஷ்யாவின் ஆண்ட்ரே எசிபென்கோ ஆகியோர் மோதிய காலிறுதிச் சுற்றின் இரண்டாவது ஆட்டமும் டிராவில் முடிந்தது. இதையடுத்து அவர்களும் டை பிரேக்கரில் இன்று மோதுகின்றனர்.